ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நீ என்னென்ன வீட்டில் செஞ்சீங்க நான்வெஜ்ஜுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா நடக்கிறது, அப்புறம் பறக்கிறது, நீந்துறது, இதில் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் செஞ்சுருப்பீங்க. என்ன செஞ்சீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன செய்வோன்னு குழப்பத்தில் இருக்கிறா, எடுக்கலாமா வேண்டாமான்னு நினைக்கிறா. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வேறு உடம்பு சரியில்லைங்களா, அதனால எடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறோம். நீ பாப்பாவுக்கு இது எதாவது கேட்டாங்கன்னா எடுக்கணுங்க. அப்புறம் நேற்று சத்திவேலானா நேற்று கமெண்ட்டில் நான் படிக்கல. என்ன காரணம்னா நானும் இளவரசி தம்பி பிஸியாக பேசிகிட்டு இருந்தா, அதனால் நாங்கள் கமெண்ட்டு என்ன ஏதுன்னு நாங்கள் பார்க்கல. சரி ஏன் செல்லை நோண்டிகிட்டு இருக்கணும் அப்படின்ட்டு பார்த்தா, ஆனால் ரிப்ளை பண்ண டைம் இல்லை, வெகு நேரம் ஆகிப்போச்சுங்க. அப்புறம் நைட் ஆனால் நீங்கள் தூங்கிடுவீங்க, அதை நீங்கள் பார்க்க மாட்டீங்க, அதனால் காலையில் பண்ணிக்கலான்ட்டு நான் நினச்சிட்டு நான் பண்ணலைங்க. கோச்சிக்காதீங்கன்னா சத்தியவேலண்ணா நீங்கள் தான் அதிகமாக கமெண்ட் போடுறீங்க வீடியோவில். இப்போ பார்த்தீங்கன்னா வேலை அப்படியே போயிட்டுருக்கு ஞாயிற்றுக்கிழமை. அப்போ பணம் எவ்வளோ முக்கியம்னு இப்போ தான் தெரியுதுங்க. ஒரு 2 வாரமாக கொஞ்சம் வேலை சுமாராக தான் செஞ்சேன். உங்களுக்கும் தெரியும் ஏன் வேலை இல்லைன்னு. அப்புறம் பணம் இல்லைன்னா தான் தெரியும் பணத்தினுடைய அருமை. இந்த மாதம் அவருக்கு பணம் சிரமமாக இருக்குது, எனக்கும் சிரமம். அப்புறம் நம்ம தலைவர் சபரிக்கு அவருக்குமே கொஞ்சம் பணம் தட்டுப்பாடு தான், வேலை அதிகமாக இல்லைன்னாரு. ஏதோ ஒன்று சின்ன சின்ன வேலை தான் வந்துட்டுருக்குன்னாரு. என்னன்னு தெரியல, 3 பேர்த்துக்கு ஒரே மாதிரி பண பிரச்சனை இருக்குது. இது எப்படி சமாளித்து மீண்டு வருவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இன்னும் சரியாயிரு, நாளையிலேருந்து நான் ஒழுங்காக கீரையெல்லாம் எடுத்து சேல்ஸ் பண்ணால் இந்த பண பிரச்சனை இதெல்லாம் சரியாயிருங்க. இப்போ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா திருவிழாங்க, கோட்டமுனியப்பன் கோயில். நாளைக்கு வந்து சாட்டுறாங்க நோம்பி. நாளைக்கு சாட்டினாங்கன்னா 15 நாள் கழித்து திருவிழா நடக்குங்க. அதை வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேங்க. ரொம்ப அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நான் எங்கள் அப்ச்சி ஊர் தாங்க இந்த ஊர் நான் குடியிருக்கிறது. கடாய் பார்த்தீங்கன்னா என் ஒசரத்துக்கே கடாய் இருக்குங்க. கடாய் 2000 கடாயெல்லாம் சாமிக்கு வந்து வெட்டுவாங்க. அப்புறம் கரும்பு பிடிப்பாங்க சாமிக்கு. நல்லா சக்தி வாய்ந்த கோட்டமுனியப்பங்க. நான் அப்போ திருவிழா அப்போ நான் வீடியோ போடுறேங்க. கண்டிப்பாக நீங்கள் முடிஞ்சால் கோயிலுக்கு வரேன்னா வாங்க. இங்கே தொரவலூர் தாங்க. இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.